வணக்கம்ங்க. என் பொண்ணு தான் ஹரிணி. ஆர்ஜே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் செவன்த்து படிக்கிறாப்புல. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து இதில் ரொம்ப யோகாவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாப்புல. இது வரைக்கும் டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டுன்னு சொல்லி பல ப்ரைஸ் வாங்கியிருக்காப்புல. இந்த டைம் எங்களுக்கு ஒரு நேஷ்னலில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது உத்தரகாண்டில் நடந்த ஹரித்துவாரில் நடந்த மீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். இப்போ நேஷ்னல் மீட்டில் கிட்டத்தட்ட 17 ஸ்டேட்டு கலந்துருந்தாங்க. அதில் இப்போ பாப்பா வந்து சப் ஜூனியர் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் அடிச்சிருக்காப்புல. அது போக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம் லெவலில் இருக்காப்புல. அடுத்தது இன்டர்நேஷ்னலுக்கு வந்து அவங்களே இது பண்ணி எங்களை கூப்பிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. எல்லோரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கும் மிக்க நன்றி. இதுக்காக எல்லா உதவி அவங்க யோகா பிடி மாஸ்டர்லேருந்து அவங்க ஸ்கூல் வரைக்கும் எல்லாத்துக்குமே எங்களுடைய மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் ஹரிணி எம்பி. ஆர்ஜே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நான் செவன்த் படிக்கிறேன். நான் வந்து நிறையா ஸ்டேட்ஸ்லேயும் டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறையா ட்ராஃபி எல்லாம் வாங்கியிருக்கேன். ஒரு டைம் எங்களுக்கு வந்து நேஷ்னல் லெவல் இது கிடச்சிருந்துச்சு. அதுக்கு வந்து நாங்கள் செலக்ட் ஆகிருந்தோம். அங்கே போய் நான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அடித்து, அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப்லேயும் ஃபஸ்ட் ப்ளேஸ் அடித்தேன்.
பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நேஷ்னல் லெவலில் செலக்ட் ஆயிருக்கா. பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க. அந்த அவ்வளோ கேண்டிடேட்ஸில் இவ வந்து வின் ஆவான்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் அவளோட ஒரு முயற்சியாலையும் அவளோட இதனாலையும் அவள் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கா. இதே மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து நிறைய திறமைகளோடு இருக்காங்க. அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஊக்குவிச்சு அவங்கள வந்து மேலும் மேலும் வேர்ல்டு லெவலில் அவங்கள வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ வந்து பாப்பா இந்த அளவுக்கு வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.